அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னா, பனிரெண்டு ராசிகளில் வந்து ரொம்ப வந்து டெம்பர் அதிகம் உள்ள ராசிகள் லக்கணங்கள் எது, ரொம்ப டெம்பர் உள்ள ராசிகள் லக்கணங்கள் எது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அப்ப இந்த ரெண்டு ராசிகள் என்ன, மகரமும் மகரமும் துலாமும் தான். இந்த ரெண்டு ராசிகள் வந்து என்ன சொல்லலாம்னா ரொம்ப டெம்பரா இருக்கும். இந்த ரெண்டு கட்டத்தில் இருக்கின்ற கிரகம் யாரிடமும் மடங்காது. ரெண்டு கட்டத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும் இல்லையா? மகரத்துல ஒரு கிரகம் இருக்கலாம், இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. துலாத்துல ஏதாவது கிரகம் இருக்கா, இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு கட்டம் வந்து இந்த ரெண்டு கட்டத்தில் இருக்கின்ற காரியங்கள்னு ஒண்ணு இருக்குமே. நம்மளுடைய லக்கணத்திற்கு ஒருத்தருக்கு லக்கணாதி லக்கணமே வரலாம், லக்கணம் ராசியாக வரலாம், துலாம் லக்கணம் துலாம் ராசியாக வரலாம், மகர லக்கணம் மகர ராசியாக வரலாம். இவங்க ரெண்டு பேருமே யாரிடமும் பணிய மாட்டார், உறுதியா பணிய மாட்டார். ஏன்னா துலாம் வந்து எப்பயுமே ஒரு கௌரவம். அதுல போய் ஒரு கிரகம் வச்சு எவன்டையும் போய் வந்து இவங்க வந்து என்ன சொன்னான்னா பெக் பண்ண மாட்டான். சுக்கிரன் போய் வந்து எவன்டையும் பெக் பண்ண மாட்டான், பெக் பண்ண மாட்டான். என்னிடம் வா, நான் பார்த்துக்கிட்டேன், என்னிடம் வா. உன்னிடம் வந்து என்ன சொல்றான்னா வந்து பிச்சை எடுப்பதற்கு நான் வர முடியாதுன்னே சொல்லுவான், வர முடியாது அப்படின்னு. காலபுருஷனுடைய பத்தாம் இடம் எவ்வளவு கௌரவம் இருக்காங்க, செவ்வாய் உச்சம். இது எதுக்கு இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து எவன்டையும் மடங்க மாட்டாங்கிறதுக்கு ஒரு விதி சொல்லிடுறேன். துலாத்துல சனி உச்சம், எப்படி வந்து என்ன சொல்றான்னா மடங்குவான். மகரத்துல செவ்வாய் உச்சம், எப்படி மடங்குவான்? மடங்க மாட்டான். இப்ப இவன் இயற்கையாகவே அந்த இடம் இடம் சார்ந்த, இப்ப துலாம் பத்தாம் வீடா வந்துச்சுன்னா என்ன சொன்னானந்தா பாக்கணும்னா இங்க வா அப்படிமா. மகரம் பத்தாம் வீடா வந்துச்சா பாக்கணும்னா இங்க வா அப்படிங்கிற ஒரு டெம்பர் என்று சொல்லி இழுத்து கட்டின கம்பி மாதிரி இருப்பான். இது நல்லதா என்று சொன்னால் நல்லது அல்ல. நல்லது எப்படி நல்லதுன்னு சொல்ல முடியா? நல்லது இல்லை. அப்ப நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது அவர்களுக்கு அது தெரியாது. எப்படி தெரியும்? அதுல இருக்கிற நட்சத்திரங்களை பாருங்க.
துலாத்துல சித்திரை சுவாதி விசாகம், சித்திரை செவ்வாய், சுவாதி நரசிம்மர், விசாகம் முருகப்பெருமான். இவர்களெல்லாம் யார்ட்டையும் போய் மடங்குனாங்களா? மடங்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்குள்ள இருக்கிற நட்சத்திரங்களை பார்க்கணும். அங்கே மகரத்துல போய் பாருங்க, உத்தராடம் சூரியன், திருவோணம் சந்திரன், மகாபலி சக்கரவர்த்தி, அவிட்டம். அங்கதான் யார் உச்சமாகிறார்? செவ்வாய் உச்சமாகிறார். அப்ப இவர்களை கண்டிப்பாக லக்கண ராசிகளாக பிறந்தால் திருத்த முடியாது. பேசும்போதே சொல்லுவான், என்ன சொல்லுவான்? பேசும்போதே சொல்லுவான், கோவப்பட்டுறாதீங்கம்மா. காலையில மதுரையில இருந்து ஒருத்தன் ஜா பேசுறான், ஐயா பத்து ஜாதகம் இருக்கு, ரெண்டு ஃபேமிலி வாரோம் அப்படி. அப்படியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அடுத்த வார்த்தை என்ன சொல்றான் தெரியுமா? கோவப்பட்டுறாதீங்க ஐயா அப்படின்னு. நான் ஒன்றுமே கோவப்படலையேடா. இப்போ பத்து ஜாதகம் வந்து என்ன சொல்றான்னா, பத்து ஜாதகத்துக்கு என்ன சொல்றேன், ஒரு ஜாதகத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா பத்தாயிரம் ரூபாய் போச்சுடா அப்படிங்கிற எண்ணம் தான் மனிதனுக்கு வரும். அப்ப அவனுடைய அந்த அந்த தாட்டிங்னஸ் அப்படிங்கும்போது நம்மளே ஏதோ ஒரு உச்சத்துல வச்சு பார்ப்போம், உச்சத்துல வச்சு உச்சமாக்குறதுக்கு தான் இப்படிதான் இருக்கும். அதனால இவர்கள் என்ன செய்யணும், இவர்கள் என்ன செய் செய்யணும் அப்படின்னா, இவர்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா மடங்கி ஆகணும். மடங் மடங்கலைன்னா இவர்களுக்கு அந்த ஆதிபத்தியமுடைய காரகத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாது. நீங்கள் தனி மனிதனாக நிற்கணும். உங்களை பார்த்து என்ன சொல்றேன்னா வந்து அப்படியே எல்லாம் கும்பிடு விட்டுட்டு பேசாம போய் அங்கே நாலு பேர் என்ன சொன்னாலும் கூடி உட்காந்து புளியோதரையும் லெமன் சாதம் தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு இருப்போம். நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து ஒன்று யார்ட்டையும் சொல்லி விட்டு ஒரு தயிர் சாதத்தை தனியாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற வேண்டிய நிலைமையை இன்றும் உருவாக்கி விடுவார்கள் சாகிற வரைக்கும் தான். இது அனுபவத்தில் சொல்றேன். நாலு பேர் ரெண்டு பேரும் வந்து என்ன செய்யணும், வெளியே உட்காந்து டிரைவரும் என்ன செய்யணும் வேலை பார்க்குறான்னு டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. நமக்கு தனியாக டீ கூட்டு ஊற்றி கொடுத்துட்டு என்ன சொல்றான்னா எதுக்கு கூட வந்து நிற்க மாட்டான். எப்படா குடிச்சிட்டாரு, குடிச்சிட்டு வாங்கி வச்சுட்டு என்ன சார் அப்படி கீழே போயிடுவான் அப்படிமா. வரமாட்டான். இந்த லக்கணங்கள் இந்த காரகத்துவமுடைய அமைப்பு இப்படித்தான் இருக்கும். அப்ப இவர்கள் என்ன செய்யணும்? தப்பிக்கணும்ல. அப்ப தப்பிக்கணும் அப்படின்னா மகர லக்கணம் மகர ராசி, மகர லக்கணம் மகர ராசி, துலா லக்கணம் துலா ராசி, இறைவனிடம் சரணாகதி அடைந்தால்தான். இறைவனிடம் போய் வந்து சரணாகதி அடையணும். இல்லையேல் வெற்றி கிடைக்காது. இறைவனிடம் போய் சரண சரணடைஞ்சிடணும். அப்ப தெய்வத்திடம் உன்னை விட்டால் எனக்கு வேற ஆள் இல்லை என்று சொல்லக்கூடிய நீ எதில் வேணாலும் போய் சரணடைங்க, ஆனால் ஜீவசமாதியில போய் சரணடைகிறீர்களா? அடைஞ்சுக்கிடுங்க. முருகனிடம் போய் சரணடைகிறீர்களா? அல்லது சனீஸ்வரர் போய் யார்ட்டனாலும் ஒருத்தட்ட சரண் அடைஞ்சிடணும். அப்ப இந்த இரண்டு ராசிகளில் இருந்து கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் கிரகம் இருந்தால் இறைவனிடம் சரணாகதி தத்துவத்தை கடைபிடித்தால்தான் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுக்கு குருவருளும் தெய்வ கடாட்சமும் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா இதை எப்படி நான் சொன்னா, ஒரு மனிதனுக்கு மகரத்திலிருந்து குரு திசை நடத்தியது. அப்ப மகரத்தில் இருந்து குரு தசை நடத்தி நடத்தியது. அப்ப என்ன சொல்றான்னா அந்த மனிதனுக்கு வந்து ஒரு வெற்றிக்கு வழி கிடைச்சது. அப்ப மகரத்திலிருந்து குரு தசை நடத்தும்போது பதினாறு வருஷம். அந்த பதினாறு வருஷத்துல வந்து குரு குருவுல குரு சனி புதன் கேது கேது அதுக்கடுத்து சுக்கிரன் வருது. அப்ப அந்த ஆரம்ப ஸ்டேஜ் என்று சொல்லக்கூடிய குரு திசையில் குரு புத்தியை தள்ளிட்டு சனி புதன் ஆஹ் குரு தசையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி புதன் புத்தி இந்த காலத்தில் வந்து அவர் சரணாகதி அடைகிறார். சரணாகதினா ஒரு தெய்வ பக்தின்னா வந்து அவ்வளவு பயங்கரமான தெய்வ பக்தி. ஆச்சரியப்படுவாங்க, என்ன ஐயா இப்படி தண்ணி அடிச்சிட்டு இருந்த மனுஷன் எவனுமே அவன் பக்கத்துல உட்கார்ந்து பேச மாட்டான், எப்படியா நீ திருத்தினேன்னு என்ன கேட்டானு. திருத்தினா என்னை எப்படி திருத்தின, நீ எப்படி திருத்தின அப்படின்னு ஆச்சரியப்படுவான். ஏன்னா சாயந்தரம் ஆனா வந்து பாட்டில் சிக்கன் இதெல்லாம் தான் இருக்கும், பெரிய வசதியான கோடீஸ்வரன். அப்ப அப்படி இருந்த மனிதன் ஒரு அந்த சரணாகதி குருவ குருவிடமும் சோட்டானிக்கரை பகவதி அம்மனிடமும் வந்து சரணாகதின்னு மாசம் மாசம் பௌர்ணமிக்கு என்னையும் கூப்பிட்டுட்டு போயிடுவாங்க. போய் வந்து அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லபடியாக திரும்பி வருவோம். அதற்கு பிறகு வந்து இந்த மகரத்தில் இருக்கின்ற குரு அவருக்கு ஒரு பதவி, நல்ல பதவி வரும். அப்ப பதவி வந்தவன் என்ன சொல்றான்னா குருவை மறந்தார், தெய்வத்தை மறந்தார், மறந்துட்டார். ஒரு ஆறு ஆண்டுகள், ஒரு அஞ்சு அஞ்சு ஆண்டுகள் குருவையும் மறைஞ்சிட்டாரு, மறந்துட்டாரு, தெய்வத்தை மறந்துட்டாரு. ஒரு குருவோட அட்வைஸ் படி வந்து என்ன சொன்னா, கொரோனா பீரியடில் ஒரு இடத்துல போய் வந்து ஒரு தொழில் தொடங்குறாரு, நல்லா ரீச் ஆகி வருது. கொரோனா பீரியடில் வந்து எதுவுமே வந்து அந்த ஃபினிஷிங்க்கு உண்டான வசதிகள் இல்லை, வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது அப்ப தெய்வத்தையும் விட்டாச்சு, குருவையும் விட்டாச்சு. அப்ப என்ன நடக்கும்? நண்பர்கள் என்ன செய்வாங்க, போய் வாங்கி கொடுக்க வாங்கி கொடுத்துட்டு என்ன சொன்னான்னா அவங்களும் சாப்பிட்டுட்டு கூழ கும்பிடு போட்டு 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 என்ன சொல்றான்னா கடைசியில் குருதசையில் சுக்கிர புத்தியில் மரணத்தை தழுவி விட்டார். இதை இந்த இதை நான் வந்து குறிச்சு வச்சிருக்கிறேன். எனக்கு பார்க்கும்போது ஒரு உதாரணம் என்பது அவர் தான் சொல்ல முடியும். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, நல்ல வந்து பெரிய யோகத்தை வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து பேசுவதற்கு வந்து ஒரு வழிவகை வைத்து கொடுத்த ஒரு அற்புதமான மனிதர். அந்த நபர் வந்து அந்த மகரத்திலிருந்து திசை நடத்தும் போது அவர் குருவர்களையும் திருவருள் என்று சொல்லக்கூடிய தெய்வ அருளையும் பெற்று உயரத்திற்கு வந்த பிறகு குருவையும் மறந்து தெய்வத்தையும் மறந்ததுனால் மரணத்தை தழுவிவிட்டார். ஐம்பது வயசு கூட பூர்த்தி ஆகலை, நாற்பத்தி ஏழு வயசுல. இது ஏன் சொல்றேன்னா, எப்பயும் மகர லக்கணம் மகர ராசி, துலா லக்கணம் துலா ராசி, எப்பயுமே தெய்வத்திடம் சரணாகதி அடைந்து விடுங்கள். உங்களுக்கு அந்த இடத்தில் என்னது இருக்கு, எதுவும் கிரகம் இருந்து திசை நடத்தினாலோ அந்த இடத்தில் கிரகம் இருந்தாலோ அந்த காரகத்துவத்துல போய் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு வந்து என்ன சொன்னா அந்த இடத்துல கிரகத்தை உட்கார வச்சிருக்கும். ஏன்னா அந்த இடத்துல யார் உச்சம்? சனி உச்சம். சனி உச்சம்னா வந்து என்ன உச்சமானவனு ஒண்ணுமே பண்ண முடியாது. செவ்வாய் உச்சமானவனை நீங்க என்ன பண்ணிருவீங்க? அவங்களுக்கு அந்த கேரக்டர் தானே இருக்கும். அப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இருக்கிற நுணுக்கங்களை நாம் எடுத்து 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 இயம்ப இயம்ப, மகரத்துல என்ன கிரகம் இருக்கு, துலாத்துல என்ன கிரகம் இருக்கு, நல்லா பார்த்துக்கிடணும். அந்த காரக உறவில் நாம் என்ன செய்யணும், அந்த காரக உறவை நம்ம பகைத்து கொள்ளக்கூடாது. அதுல எந்த கிரகம் வேணாலும் உட்காந்துருக்கான். அங்க என்ன சொல்றான்னா அதுக்கு என்ன ஏறிடும், ஸ்பிரிட் ஏறிடும். அப்ப அந்த ஸ்பிரிட் ஏறி ஏறி இருக்கிற காரணத்தினால ஒருத்தருக்கு வந்து மகரத்துல கேது, மகரத்துல மகரத்துல கேது, துலாத்துல சூரியனும் புதனும், சூரியனும் புதனும் மேச லக்கணம், பத்துல போய் கேது இருந்து வந்து பத்துல போய் கேது மகரம் வந்து என்ன சொல்றான்னா வந்து பிடிவாத ராசி. வேலைக்கு போனா என்ன செய்யணும், சம்பளம் கொடுக்கறவன்ட்டு பணிஞ்சிருக்கணும், என்னால் முடியாது அப்படிங்கிற ஒரு ஆணவம். சரி, லக்கணத்திற்கு மேச லக்கணத்திற்கு ஏழுல சூரியன் புதன். அப்ப சூரியன் என்று சொல்லக்கூடியவன் ஐந்து குடையவன் ஏழுல உட்கார்ந்துருக்கான். புதன் என்பவன் ஆறு குடையவன். அப்ப ஏ அந்த ஏழாம் இடத்தில் போய் உட்கார்ந்து கணவனை மதிக்காது, கணவனை மதிக்காது, எந்த நட்பையும் மதிக்காது. பத்தாம் இடத்தையும் மதிக்கல, ஏழாம் இடத்தையும் மதிக்கல. பத்தாம் இடமும் கோவிந்தா, ஏழாம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வெளியே போனா மைனஸ் ஆகி வெளிந்து வெளியே வந்து போயிட்டோமே அப்படின்னு சொல்லி சூழ்நிலையாக மனம் ஒன்றி போகாமல் ஏதோ சோறு வச்சாங்க, தட்டை வந்து எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்னு வயிற்றுக்குள்ள போட்டு வயிறை வந்து என்ன சொன்னான்னா ஊத வைத்து கொண்டிருக்கிற மாதிரி ஒரு அவல நிலையை வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னா எத்தனை தடவை சொல்லணும், இப்படி இருக்காதீங்க, பொழைக்க கத்துக்கிடுங்க, பிளீஸ் பொழைக்க கத்துக்கிடுங்கன்னா. என்னால் அது முடியவில்லை, என்னால் முடியவில்லை, என்னால் முடியவில்லை, என்னால் முடியவில்லை அப்படின்னு சொன்னவனா என்ன பண்ண முடியாது? என்னால் முடியவில்லை என்ன முடியாது, அப்ப நாசமா போகணும்னு தான் சொல்லுவேன், ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் எல்லா மனிதர்களுமே மகர லக்கணம் மகர ராசி, துலா லக்கணம் துலாம் ராசி, இதில் கிரகங்கள் இருந்தால் உங்களை வந்து என்ன சொல்றான்னா ஆணவத்தால் அழிய வைத்து விடும். நான் அந்த லக்கணம் தான் ஓப்பனா சொல்றேன், அந்த லக்கணம் தான், இல்லைன்னு சொல்லலை. எங்கேயுமே யாரு கூடயும் பேச மாட்டேன், தேவையில்லாம பேச மாட்டேன், என் வேலை என் சோழின்னு தான் இருப்பேன். ஆனால் நான் யாரிடமும் இன்று போய் இன்று வரைக்கும் போய் வந்து வணக்கம் அப்படின்னு கூல கும்பிடு போட்டதே இல்லை. நான் வேலை பார்க்குற காலத்துல கூட வந்து என்ன சொல்றேன்னா அவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கும்போது அந்த பெர்ஃபெக்ட் தான் என்னை வந்து என்ன சொல்றான்னா வந்து என்னை ஓ என்னை ஓச்சறது ஓச்சதே ஓச்சதுக்கு காரணமே அதுதான். நான் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கிறது. அரசாங்கம் என்பது வளைந்து நெளிந்து போகணும் காலத்திற்கும். நான் வளைய முடியாதுன்னே சொல்லுவேன், வளைய முடியாது, எதுக்கு வளைய முடியணும் வளையணும் அப்படின்னு சொல்லுவேன், முடியல. அதே சமயத்துல நாலாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். இன்னைக்கு என்னை பார்த்தா வந்து என்ன சொல்றான்னா எதுக்கு உட்காந்து பேசுறதுக்கு எல்லாருமே வந்து ஒரு பயம். வாகனத்தில் நான் உட்காந்துருவேன், நாலாம் இடம். டிரைவர் இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட ஜாலியா பேசி, என்ன சார் நல்லா சாப்பிட்டீங்களா சார், நல்லா இருக்கீங்களா சார், சார் எங்களை ஒரு டீ சாப்பிடுவோமா அப்படின்னு கேட்கவே மாட்டான். ஐயையோ எது கேட்கணும் அப்படிமா. ஏன் இதை பெருமைக்காக சொல்லலை, இறைவன் படைப்பு. யோ நண்பர்கள் இல்லாமல் அளவலாவுவதற்கு என்ன சொல்றான்னா வந்து ஆட்கள் இல்லாமல் இருப்பது பெரிய கொடுமை ஐயா. நம்மளை பார்த்தவொடனே என்ன சொன்னானே, இல்லை இவர்கிட்ட நம்ம போய் பேசக்கூடாது அப்படிங்கிற மனோநிலையை வந்து எதிராளிக்கு தூண்டி விடக்கூடியது துலா லக்கணம். மகர லக்கணமா அது என்ன சொன்னானே, இவன்ட்டு போய் பேசிட்டு கழுதையை பிடிச்சிட்டு என்னத்தையா சொல்லி போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துரும். அதனால கர்மாவை கர்மா இப்படித்தான் இருக்குது. அதனால நீங்க யார்ட்டையும் சரணாகதி வேணும். கடவுளிடம் போய் வாரத்துல ஒரு ரெண்டு நாள்னாலும் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பா கோயிலுக்கு போயிருங்க. வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் கண்டிப்பா கோயிலுக்கு போயிருங்க. எந்த கோவிலா இருந்தாலும் டெய்லி கோயிலுக்கு போவேன்.
அப்ப அந்த சரணாகதி என்பது கொடிமரத்தின் கீழ், கொடிமரத்துக்கு கீழே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கு. ஐயா என்னை இப்படி படைச்சிட்ட, என்னை இப்படி படைச்சிட்ட, அதற்கு காரணம் நீதான், ஆனால் என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று, என்னை அந்த துன்மார்க்க நிலைகளிலிருந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பணிவு நாம் வந்து யாரிடம் வந்து வரணும் அப்படின்னா கடவுள்கிட்ட போய் பணிஞ்சிருங்க, மனுஷன்ட்ட பணிய வேண்டாம். அப்படி பணிந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். அப்படி நான் கடவுளிடம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்தில் போய் சித்தர் வழிபாடு பண்ணிய பிறகுதான் நான் யோகமான மனிதனாக வந்தேன். அது வரைக்கும் வந்து என்ன சொல்றேன்னா வந்து நான் வந்து சாதாரணமான மனிதன் தான். அப்பயும் ஜோசியம் பார்த்துட்டு இருந்தேன். அப்ப இன்றைக்கு என்ன வந்து என்ன சொன்னான்னா எங்கேயுமே எந்த ஜோதிட நண்பர்கள் நண்பர்கள் நினைச்சு எல்லாருக்கும் தெரியும். வீடியோ பார்க்காம இருப்பான், நாலாயிரம் வீடியோ ஐயா நாலாயிரத்தி சொச்சம் வீடியோ போட்டிருக்கான், பார்க்காமலா இருப்பான். இன்று வரை வந்து என்ன சொல்றான்னா வந்து எவனுமே பேச மாட்டான், எவனுமே பேச மாட்டான். என்ன காரணம்னா இந்த லக்கணம், இந்த லக்கணம் தான், இந்த லக்கணம் தான். வேற இது வந்து இறைவனுடைய நம்ம பிறப்புடைய கர்மம். கர்மம் நீங்க நினைக்கலாம் துலா லக்கணம் மகர லக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே உச்சமாகின்ற கிரகங்கள் நம்மளை வந்து என்ன சொல்றான்னா வந்து உயரத்துல வச்சிருக்கோம். ஆனால் உயரத்துல இருக்கிறவனை பூரா வந்து ஏச்சும் பேச்சும் தானே வாங்க வச்சிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதற்கு இந்த சூத்திரத்துக்கு நான் விட சொல்லிட்டேன். மகரத்துல கிரகம் இருந்தாலும் கும்பத்தில் கிரகம் துலாத்தில் கிரகம் இருந்தாலும் இறைவனிடம் நீங்கள் சரணாகதி அடைந்து இடுங்கள். கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து உங்களை வந்து என்ன சொல்ல நன்றாக பார்த்து கொள்வார்கள் என்பது சரித்திர உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.